உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற தலைப்பில் சிறிய உரையாடல். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. உடல் ஆரோக்கியம்தான் மற்ற எல்லா செல்வங்களையும் விட சிறந்தது. அதானே சரிதானே நான் சொல்றது? உடல் ஆரோக்கியம்தான் மற்ற எல்லா செல்வங்களையும் விட ஆரோக்கியம் சிறந்தது. உணவே மருந்து என்று இருந்த நாம் மருந்தே உணவு என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். உணவே மருந்து என்று உலகிற்கு உணர்த்தியவர்கள் சித்தர்கள், நம் முன்னோர்கள். நம் முன்னோர்கள் நொறுங்க தின்றால் நூறு வயது என்று பழமொழியை உருவாக்கியவர்களும் நம் முன்னோர்கள். நம் முன்னோர்கள் கேழ்விறகு, கம்பு, திணை ஆகியவை உண்டு வயல்வெளிகளில் அதிக நேரம் உழைத்து உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்ந்தார்கள். கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு என்று பார்த்து பார்த்து செஞ்சதாங்க அந்த காலம். இமய முதல் குமரி வரை எந்தெந்த மாநிலங்களில் என்னென்ன விளைவிக்கப்படுகிறதோ அதை அந்தந்த காலகட்டத்தில் விறகடுப்புகளிலும் மண் பாண்டங்களிலும் சமைத்து சாப்பிட்டார்கள் நம் முன்னோர்கள். ஆனா இன்றைய சமுதாயத்தில் எங்களை போன்றவர்களுக்கு இந்த பயிர்கள் எல்லாம் எப்படி விளைவிக்கப்பட்டது, எப்படி அறுவடை செய்யப்பட்டது, எப்படிதான் விளைந்தது என்றே தெரியாமல் போய்விட்டது. அரிசி என்றாலே வெள்ளையாத்தானே இருக்கும் என்று நம்மில் பலர் அப்பாவியாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். நாம் சாப்பிடும் அரிசியானது பல வகையாக பட்டை தீட்டப்பட்டு வெறும் சக்கையை தாங்க தின்று கொண்டிருக்கிறோம். நாம் சாப்பிடும் இந்த சக்கையால் சர்க்கரை நோய் வந்ததுதான் மிச்சம். அந்த காலத்தில் நம் மக்கள் அரிசியை தான் சாப்பிட்டாங்க, அதாவது சக்கையை தான் சாப்பிட்டாங்க. ஆனா இன்று வரும் நோயெல்லாம் அவர்களுக்கு அன்று வரவில்லை. காரணம், இயற்கை அரிசியின் மீது ஒட்டி வைத்திருக்கும் சத்துக்களை உதிர்க்காமல் பட்டை தீட்டாமல் சாப்பிட்டார்கள். இந்த வகை பாரம்பரிய நெல் வகையெல்லாம் நம் கையை விட்டு போறதற்கு காரணம் என்ன தெரியுமா? தமிழர் தம் பாரம்பரிய நெல் வகைகள், பாரம்பரிய விவசாயத்தின் மீது காட்டிய அலட்சியம் தாங்க காரணம். ஆனா அல்மா மருத்துவமனை உங்களுக்காக அவர்களால் முடிந்த முப்பதுக்கும் மேற்பட்ட நெல் வகைகளை இயற்கையான முறையில் தயாரித்து உங்களுக்கு தருகிறது. நெல் வகைகளின் பெயர்கள்: அன்னமிளகி, அறுபதாம் குருவை, புளியடிச்சான், குள்ளங்காரி, குடவாழை, கட் காட்டியானம், கட்டி சம்பா, குருவிக்கார், கருத்தக்கார், கருங்குருவை, கருப்பு கவுனி, வாசனை சீரக சம்பா, சீரக சம்பா, இலுப்பை பூ சம்பா, வாழைப்பூ சம்பா, கொட்டாரா, நவரா, தூயமல்லி, தங்க சம்பா, மணிசம்பா, கருடன் சம்பா, ஆத்தூர் கிச்சடி, ராஜபோகம், சொர்ண மசூரி ஆகிய அரிசி வகைகளை உங்களுக்காக தந்து வருகிறது. ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு நோயை குணப்படுத்தும் சக்தி உள்ளது. அனைவரும் வாங்கி பயன்பெற்று நோயற்ற வாழ்வினை வாழ்ந்து மகிழ்வோமாக. கொஞ்சம் ஆன்மீக ரீதியா பார்ப்போமா? எங்க மதுரையே ஆளும் மீனாட்சியால எங்களுக்கு எவ்வளவு பெருமையோ அதே போல சித்தர்கள் அதிகம் வாழும் இடம், இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இடம் சதுரகிரி மலையாலும் எங்களுக்கு அவ்வளவு பெருமை. சுத்தி நாலாபுறமும் மலைகள் சூழ்ந்துள்ளதால் இந்த சதுரகிரி என்ற பெயரை பெற்றது. மதுரை மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள வாணித்தோப்பு வழியாக இந்த பகுதிக்கு செல்லலாம். இந்த மலையில ஏராளமான மருத்துவ மூலிகைகள் உள்ளன. இங்கே ஒரு குகை இருக்கு, தவசிப்பாறை என்ற ஒரு குகை உள்ளது. உள்ளே தவழ்ந்து கொண்டுதான் போக முடியும். அங்கு ஒரு லிங்கம் உள்ளது. இன்னும் பதினெட்டு சித்தர்கள் அங்கு வந்து வழிபடுவதா ஐதீகம் உள்ளது. அப்படி என்னடா அந்த மலையில இருக்குன்னு நீங்க கேட்கலாம். அங்கு ஓடும் அருவினாது வெறும் தண்ணீர் மட்டுமல்ல, பல வகை மருத்துவ மூலிகைகள் கலந்த தீர்த்தங்க தீர்த்தம்.
இங்க வரவங்க முடிஞ்சா அங்க போய் பார்த்துட்டு வாங்க. பல சித்தர்கள் அங்கு போய் தங்கி அவர்களுக்கு தேவைப்படும் மருத்துவ மூலிகைகளை பறித்து செல்வதை காண முடியும். நம்ம அல்மா மருத்துவமனைக்கு தேவைப்படும் மூலிகைகள் கூட சதுரகிரி மலையில இருந்தாங்க பறிக்கப்படுது. இப்ப நம்ம அல்மா மருத்துவமனை அமைந்த இடத்திற்கும் சதுரகிரி மலை அமைந்த இடத்திற்கும் சதுரகிரியில இருந்து நேரடி பார்வை இந்த அல்மா மருத்துவமனைக்கு இருக்கு அப்படின்னு இன்னும் எங்க ஊர் மக்களால் நம்பப்படுது. அதுக்கு இங்க நடக்கும் பௌர்ணமி மற்றும் வன்னிமரம் வழிபாடு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. வன்னிமரம் என்றாலே அது ஒரு மருத்துவ மருத்துவ குணம் வாய்ந்தது மற்றும் ஆன்மீக சக்திகள் அதிகம் உள்ள ஒரு மரம். சிவாலயங்களில் பல ஆலயங்களில் தலவிருட்சமாக காணப்படுவது இந்த வன்னி மரங்கள் தான். சிவன் முரு முருகன் வள்ளி குருத்தியை மணப்பதற்காக இந்த வன்னிமர வடிவில் தோன்றியதாக ஐதீகம் உள்ளது. ராமபிரான் ராவணனை எதிர்த்து போர் செய்யும் முன்பாக இந்த வன்னி மரத்தை தொட்டு வழிபட்டு வலம் சென்றதாக ஐதீகம் உள்ளது. பஞ்சபாண்டவர்கள் அஞ்ஞாதவாசம் செல்வதற்காக நிராயுத பாணியாக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு அவர்களுடைய ஆடை ஆபரணங்கள் மற்றும் ஆயுதங்களை ஒரு பெரிய துணியில் கட்டி வைத்து அதை வன்னி மரத்தில் வைத்து சென்றதாக ஐதீகம். இதனை பார்க்கும்போது இது பாதுகாப்புக்குட்பட்ட மற்றும் சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட மரம் என்பதை உணர்த்துகிறது. வன்னி மர காற்றுப்பட்டால் கூட நல்லது. வன்னி மர காற்றிலே தொடர்ந்து இருந்தால் சுவாச கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். சித்த மருத்துவர்கள் நிறைய கூறுவார்கள். நமக்கு தெரிஞ்சவரை இது ஆன்மீகம், மருத்துவம் என எல்லாவற்றிலும் சிறந்த மரம் இந்த வன்னி மரம். வன்னி மரம் அப்படிப்பட்ட வன்னிமர வழிபாடை மாதம் ஒரு முறை பௌர்ணமி நாள் அன்று நாம் சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் ஐயா நடத்தி வருகிறார். அனைவரும் கலந்து கொண்டு நோயற்ற வாழ்வினை வாழ்ந்து மகிழ்வோமாக என்று சொல்லி என் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.